ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது போலி நாடகம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். கடந்த எட்டு ஆண்டுகளில் மக்கள் மீது ஐம்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி சுமத்தப்பட்டது. அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள், உடுத்தும் உடை, பாத்திரம், உணவு, விவசாயம், காப்பீடு எதையும் விடவில்லை. இப்போது எட்டு ஆண்டுகள் கழித்து ஆண்டுக்கு இரண்டரை லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரியை குறைத்ததாக பெருமை பேசுகிறது மத்திய அரசு என குறிப்பிட்டுள்ளார். இதனால் நூற்றி நாற்பத்தி நான்கு கோடி இந்தியர்களுக்கு கிடைப்பது ஒருவருக்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் மட்டுமே. அதிலும் வியப்பு என்னவென்றால் இந்த இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் சலுகையும் மத்திய அரசுக்கு மக்களுக்கு கொடுப்பதல்ல, இது மாநிலங்களின் வரி பங்கு. அதை குறைத்துவிட்டு பாராட்டை மத்திய அரசு பெற்றுள்ளதாக விமர்சித்துள்ளார். மாநிலங்கள் வரி செலுத்துவதால் மத்திய அரசு புகழடைகிறது. மத்திய அரசின் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்ற போலி நாடகத்திற்கு தனது கண்டத்தை கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.